ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். 18/8/1974 ஞாயிற்றுக்கிழமை. போதனை எண் 3. நிகேதனம், டுவெல்லிங் பிளேஸ், சாந்தி நிகேதன் எது? எக்ஸ்சேஞ்சில் நான் ராமகிருஷ்ணன் ஓடக்காட்டுக்காரன் என்பது வேலை செய்யும் போது மறந்து போகுமா? இந்த பெண்ணுக்கு என்ன கொடுத்தாலும் நினைவெல்லாம் தன் வீட்டில்தான். அதுபோல தன் நினைவு தன்னிடத்தில் ஆத்மாவில் இருந்தால் துன்பம் தீர்ந்தது. போதனை எண் 3. ஓம் தத்சத். நிகேதனம், டுவெல்லிங் பிளேஸ், சாந்தி நிகேதன் எது? எக்ஸ்சேஞ்சில் நான் ராமகிருஷ்ணன் ஓடக்காட்டுக்காரன் என்பது வேலை செய்யும் போது மறந்து போகுமா? இந்த பெண்ணுக்கு என்ன கொடுத்தாலும் நினைவெல்லாம் தன் வீட்டில்தான். அதுபோல தன் நினைவு தன்னிடத்தில் ஆத்மாவில் இருந்தால் துன்பம் தீர்ந்தது. ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத்.